To Prabhagvt360. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா பொது தமிழில் புணர்ச்சி பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம பிரித்தெழுதுகள் வந்து புணர்ச்சி கற்றுக்கிட்டோம்னா நம்ம பிரித்தெழுதுகள் வந்து ஈஸியாக நமக்கு புரியும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், புணர்ச்சி தமிழ் கூட்டல் அமுதம் ஈக்குவல் டு தமிழ் அமுதம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு ஃபஸ்ட்டு, ஓகேங்களா, ஒரு அதாவது சேர்த்து எழுதுகளில் ஃபஸ்ட்டு வர வேர்டு வந்து நிலைமொழின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த கூட்டலுக்கு பக்கத்தால் இன்னொரு வேர்டு வந்து ஜாயிண்ட் ஆகும் இல்லையா, அதுக்கு பேர் வந்து வருமொழின்னு சொல்லுவாங்க. அப்போ தமிழ் அப்படிங்கிறது நிலைமொழி, அமுதம்ங்கிறது வருமொழி, ரெண்டும் சேர்த்து தமிழ் அமுதம்னு சேர்த்து எழுதியிருக்காங்க. இப்போ நிலைமொழி இறுதி எழுத்து வருமொழியில் முதல் எழுத்தும் இணையுது. ஓகேங்களா? இப்போ இது எப்படி ஜாயிண்ட் ஆகுதுன்னா இறுதி எழுத்தும் முதல் எழுத்தும் ஜாயிண்ட் ஆகி இல்லு கூட்டல் ஆ, என்னது இல்லு கூட்டல் ஆ லா. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டும் இணைந்து புணர்ந்திருக்கு. நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவது தான் புணர்ச்சின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, இது நான்கு வகையில் இருக்குது. உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. இங்கே பாருங்க, இதுலேயே உயிர் ஈற்று, ஈற்றுனா ஈற்றெழுத்து, ஈற்றுனா கடைசி எழுத்து. அதே மாதிரி மெய் ஈற்றுனா ஈற்று எழுத்து, அதே கடைசி எழுத்து ஈற்று எழுத்து வந்து உயிராகவும் அதே ஈற்றெழுத்து மெய்யாகவும் இருக்கிற புணர்ச்சி. அடுத்தது முதல் எழுத்து உயிர் முதல்னா முதல்ல வந்து உயிர் எழுத்தாகவும் முதல்ல மெய் எழுத்தாகவும் இருக்கிற புணர்ச்சி. இப்போ ஈற்று அப்படிங்கும் போது இந்த ஈற்றுன்னு வந்தாவே நமக்கு நிலைமொழியில் பேஸ் பண்ணி வர்றது, அதே முதல் அப்படிங்கும் போது வருமொழியில் பேஸ் பண்ணி வர்றது. இதை வச்சு தான் இந்த நான்கு வகைகள் இருக்குது. உயிரீற்று புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, சிலை கூட்டல் அழகு. இதில் பார்த்தீங்கன்னா சிலை இது வந்து உயிர் மெய்யாக தானே இருக்குது, இங்கே இங்கே உயிர் எழுத்து வருது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த லையை வந்து எப்படி பிரிக்கணும்னா இல்லு கூட்டல் ஐயா பிரிக்கிறோம். அப்படி பிரிக்கும் போது லை அப்படின்னு வருது, இல்லு கூட்டல் ஐ. அப்போ கடைசியாக வருது உயிர் எழுத்து. அடுத்தது அழகு அப்படிங்கும் போது வருமொழியில் முதல் எழுத்து பாருங்க ஆ இருக்கு. அப்போ நிலைமொழியில் ஈற்றெழுத்து எனது உயிராகவும் வருமொழியில் முதல் எழுத்து வந்து உயிராகவும் இருக்குது. இது சேர்த்து ஐ கூட்டம் வந்து சிலை அழகு. இது வந்து பின்னாடி எப்படி புணருதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ரெண்டும் சேர்ந்து சிலை அழகுன்னு வருது. அடுத்தது மெய் ஈற்று. அப்போ பாருங்க, மண் கூட்டல் அழகு. நம்ம வந்து இந்த ஈற்று அப்படின்னாவே நிலைமொழியை மட்டும் பார்த்துக்கலாம், முதல் அப்படிங்கும் போது வருமொழியில் பார்த்துக்கலாம். இப்போ ஈற்று எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா மெய் ஈற்று. அப்போ ஈற்றுனாவே எந்த இதில் பார்க்கணும்னா நிலைமொழியில் பார்க்கணும். அப்போ நிலைமொழியில் மண் கூட்டல் அழகு மண் அழகு. இந்த மண்ணில் பாருங்கள், ஈற்று எழுத்து என்னவா இருக்குது? புள்ளி வைத்த எழுத்து, அதுதான் என்னது? மெய் எழுத்து. அப்போ மெய்யீற்று புணர்ச்சி இதை வச்சு வரும். மண் கூட்டல் அழகு மண் அழகு. அடுத்தது உயிர் முதல் புணர்ச்சி. முதல் அப்படிங்கும் போதே வருமொழியில் வச்சு பார்க்கணும். பொன் கூட்டல் உண்டு பொன்னுண்டு, பொன் கூட்டல் சிலை பொற்சிலை. இப்போ இதை வந்து விட்டுருங்க, ஓகேங்களா. முதல் அப்படிங்கும் போது நம்ம வருமொழியில் பார்க்கணும். இப்போ வருமொழியில் உண்டுங்கிறது வந்து என்ன எழுத்தாக இருக்குது? உயிர் எழுத்தாக இருக்குது. இதே மெய் முதல் அப்படிங்கும் போது வருமொழியில் இங்கே சிலைன்னு இருக்கு இல்லையா, அந்த சி வந்து உயிர் மெய்யாக இருக்குது. ஆனால் நம்ம எப்படி பிரிக்கணும்னா இச்சு கூட்டல் ஈன்னு பிரிக்கிறோம். அப்போ முன்னாடி என்ன வருது? மெய் எழுத்து. அப்போ மெய் முதல் புணர்ச்சி. அப்போ உயிரீற்று புணர்ச்சிக்கு சிலை கூட்டல் அழகு சிலை அழகு, மெய்யீற்று புணர்ச்சிக்கு மண் கூட்டல் அழகு மண் அழகு, உயிர் முதல் புணர்ச்சிக்கு பொன் கூட்டல் உண்டு பொன் உண்டு, மெய் முதல் புணர்ச்சிக்கு மெய் பொன் கூட்டல் சிலை பொற்சிலை. இப்போ இதை வச்சு நம்ம பார்த்துட்டோம். இது வந்து எப்படி செய்கிறதுங்கிறது நம்ம பின்னாடி பார்க்கலாம், ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா எயித்து நியூ தமிழில் இயல் வந்து யாரெல்லாம் புணர்ச்சி இருக்குது அதை தான் பார்த்துட்ருக்கோம். இயல்பு புணர்ச்சி வந்து ரெண்டு வகைப்படும், இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சின்னு. இயல்பு புணர்ச்சினா என்னென்னா நிலைமொழியும் வருமொழியும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் வந்து இணைவது தான் இயல்பு புணர்ச்சி. தாய் குட்டல் மொழி தாய்மொழி, உடல் குட்டல் ஓம்பல் உடல் ஓம்பல், இது வந்து சேர்ந்து தான் வருது. அப்போ இதில் வந்து எதுவுமே தோன்றவும் கிடையாது, திரிதலும் கிடையாது, கெடுதலும் கிடையாது. இது வந்து ஜாயிண்ட் ஆகி வருது. அப்போ இதுவும் ஒரு இயல்பு புணர்ச்சி தான். புதிய எழுத்தில் எதுவும் தோன்றவோ வேறு எழுத்தாகவோ திரியவோ மறையவோ இல்லை அப்படின்னு. அடுத்தது விகார புணர்ச்சி பார்க்கலாம். விகார புணர்ச்சின்னா என்னென்னா ரெண்டு சொற்கள் இணையும் போது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலுமே மாற்றங்கள் நிகழும்னா அதுதான் விகார புணர்ச்சி. அப்படி விகார புணர்ச்சி அதாவது ஜாயின் ஆகும்போது ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அதுதான் விகார புணர்ச்சி. இது மூன்று வகைப்படும்: தோன்றல், திரிதல், கெடுதல். இப்போ நிலைமொழியும் வருமொழியும் ஜாயிண்ட் ஆகும்போது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுச்சுன்னா தோன்றல் புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியும் ஜாயிண்ட் ஆகும்போது ஒரு எழுத்து வந்து திரிஞ்சு வேறு எழுத்தாக வந்துச்சுன்னா அது திரிதல். அடுத்தது நிலைமொழியும் வருமொழியும் ஜாயிண்ட் ஆகும்போது ஒரு எழுத்து மறைஞ்சு போச்சுன்னா அது கெடுதல். இப்போ தோன்றல் புணர்ச்சிக்கு வந்து தமிழ் குட்டல் தாய், தமிழ் தாய் இத்துங்கிற எழுத்து புதிதாக தோன்றியிருக்கு. அப்போ இது தோன்றல் விகாரம். திரிதல் பார்த்தீங்கன்னா வில் குட்டல் கொடி, வில் வந்து விற்கொடியாக மாறியிருக்கு. அப்போ இது என்னது? திரிதல் விகாரம். கெடுதல் விகாரத்தில் வந்து மனம் கூட்டல் மகிழ்ச்சி, இம்மு வந்து கெடுத்து போயிடுச்சு, அப்போ மன மகிழ்ச்சி, இதுதான் கெடுதல் விகாரம். அடுத்தது இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வது உண்டு. இப்போ நம்ம முன்னாடி பார்த்தது ஒவ்வொன்றும் தனித்தனி விகாரமாக இருக்குது. சில எழுத்துக்கள் வந்து சேரும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் இருக்குது. அப்புறம் நாடகம் கூட்டல் கலை, நாடக கலை. அப்போ ஃபஸ்ட்டு நாடகம் இம் வந்து கெட்டு போச்சு, கெடுதல் விகாரத்தின் பணியாக இம் வந்து கெட்டு போச்சு. அப்போ நாடக கலை. அப்போ நாடக கூட்டல் கலை வந்து சேரும்போது இக்குங்கிறது வந்து தோன்றி வந்திருக்கு. அப்போ தோன்றலும் கெடுதல் விகாரமும் இருக்குது.
இதில் பாருங்கள், சரியான விடை. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வகைப்படும். பால் ஆடை இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி வந்து இயல்பு புணர்ச்சி தான். பால் கூட்டல் ஆடைன்னு வருது. இதை வந்து எதுவுமே தோன்றலை, தெரியுதுல, இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகி வருது. அப்போ பாலாடை இது வந்து இயல்பு புணர்ச்சி. மட்பாண்டம், மட்பாண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் கூட்டல் பாண்டம் வரும். இன் வந்து இட்டா திரிஞ்சிருக்கு, அப்போ திரிதல் விகாரம். மரம் கூட்டல் வேர், மரவேர், அப்போ இம் வந்து கெட்டு போச்சு, அப்போ கெடுதல் விகாரம். மணி கூட்டல் முடி, மணி கூட்டல் முடி, மணிமுடி, அப்போ வந்து எதுவும் இல்லை, அப்போ இயல்பு புணர்ச்சி. கடை கூட்டல் தெரு, கடை தெரு, இத்து வந்து தோன்றிருக்கு, அப்போ தோன்றல் விகாரம். சிறுவினால இயல்பு புணர்ச்சியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. நம்ம இயல்பு புணர்ச்சியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. நம்ம இதை பார்த்தீங்களா, நிலைமொழியும் வருமொழியும் எந்த மாற்றமும் இன்றி இணைவது தான் இயல்பு புணர்ச்சி. அதுக்கு தாய் கூட்டல் மொழி, தாய்மொழி, உடல் கூட்டல் ஓம்பல், உடல் ஓம்பல். மரக்கட்டில் இச்சொல் வந்து புணர்ச்சி பண்ண மரம் கூட்டல் கட்டில் அப்படின்னா இம் வந்து கெடுதல் விகாரத்தின் பண்ண நம்ம மர கூட்டல் கட்டில்னு வருது. இணையும் போது இக்குங்கிறது வந்து தோன்றியிருக்கு. அப்போ வந்து கெடுதல் விகாரமும் தோன்றல் விகாரமும் இருக்குது. பாருங்க, இது 11th new தமிழில் இயல் 1ல் மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். ஓகேங்களா? சொற்கள் பாருங்க, எழுத்தொலிகளால் ஆனது. சொற்கள் வந்து எழுத்தெல்லாம் ஜாயின் பண்ணி அந்த எழுத்தோட சவுண்டு வச்சு ஆனது. இனிமையாகவும் எளிமையாகவும் ஒலிப்பதற்கு சொற்கள் வந்து முதலிலும் இறுதியிலும் ஒலிக்கும் எழுத்தொலிகள் காரணமாக அமையுது. அதாவது இனிமையாகவும் எளிமையாகவும் இருப்பதற்கு என்னது, சொற்கள் இருந்துச்சுன்னா அதில் முதலும் இறுதியும் தான் அதுக்கு காரணமாக இருக்குது. அப்போ சொற்களில் எழுத்துக்களின் வகையை பற்றி பார்க்கலாம். மொழி முதல் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மொழி முதல் எழுத்துக்களில் முன்னாடி வர எழுத்துக்கள் எத்தனைன்னா 22 எழுத்துக்கள். அதில் உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 10. உயிரெழுத்து 12 மெய்யெழுத்து 10 மட்டும்தான். மொத்தம் 22 எழுத்து தான் சொல்லில் முதல்ல வருது. உயிரெழுத்துக்கள் 12. உயிர்மெய் வந்து மெய் எழுத்து முதல்ல வராது, அது உயிர்மெய்யாக தான் வரும். அப்போ உயிர்மெய்யாக இருக்கும்போது காச தப நம, காச தப நம அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து 10 வரிசைகள் வந்து வரும். ஓகேங்களா? அதை பார்த்துருக்கோங்களே, மெய் எழுத்து 10ன்னு. அதில் தான் பார்த்தீங்கன்னா காச தப நம நான்யா யவ, இதில் வந்து இந்த 10 மெய் எழுத்துக்கள் தான் வருது. இதே பார்த்தீங்கன்னா ஞான யவல எல்லாமே வராது. இதில் வந்து எல்லா வரிசையும் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட எழுத்து மட்டும்தான் வரும். அது என்னன்னு பார்க்கலாம். ஞாங்கிறது ஞானம் என்ற சொல்லு மட்டும்தான் வரும். மீதி பார்த்தீங்கன்னா அடுத்தது டானா ரா லா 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 இந்த 8ம் முதல் எழுத்துல வராது. அதாவது மொழிக்கு முதல்ல வராது. ஆயுத எழுத்தும் மொழிக்கு முதல்ல வராது. இப்போ பாருங்க, பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து வந்து வராது. குறள் அப்படிங்கிறதுல இக்கு கூட்டல் ஊ கூட்டல் இரு கூட்டல் ஆ கூட்டல் இல். இக்கு கூ வந்து இக்கு கூட்டல் ஊ, ரா வந்து இரு கூட்டல் ஆ, இல் வந்து இல். சொல்லின் முதல்ல கூ அப்படிங்கிறது அதாவது இக்கு கூட்டல் ஊன்னு சேர்த்தி கூன்னு இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இக்கு அந்த மெய்யெழுத்தை தான் சொல்கிறாங்க. நம்ம மெய்யெழுத்து 10ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எப்படி சொல்கிறாங்கன்னா இப்படி தான் இக்கு கூட்டல் ஊன்னு பிரிக்கும் போது ஃபஸ்ட்டு மெய்யெழுத்து தான் வருது. அந்த மெய்யெழுத்தை தான் சொல்லின் முதல்ல வரும்னு சொல்கிறாங்க. இங்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா மெல்லின மெய் வந்து விதம் அப்படிங்கிற பொருளில் வரும். இங்குன்னா இந்த விதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விதம் அப்படிங்கிற பொருளில் வரும். ஞானம் என்ற சொல்லில் மட்டும்தான் இங்கே நான் வரும். அடுத்தது ஆ இ உ இந்த சுட்டு எழுத்துடனும் அதே ஏ யாங்கிற வினா எழுத்துடனும் ஞானம் வரும். இந்த ஞானம் பார்த்திங்கன்னா எப்படி வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா சுட்டு எழுத்துக்களையும் வினா எழுத்துக்களை மட்டும்தான். சுட்டு எழுத்துக்கள் ஆ இ ஓவும் வினா எழுத்துக்கள் ஏ யா அப்படிங்கிற இதாவது சொல்லின் முதல்ல வர்ற அந்த எழுத்துக்கள் மட்டும்தான், வினா எழுத்துக்கள் மட்டும்தான். ப்ளஸ் ஞானம், அங்ஞனம், இங்ஞனம், உங்ஞனம், அப்புறம் யங்ஞனம் இது வரும். ஓகேங்களா? இப்போ வந்து இலங்கை தமிழரில் உங்கு உங்கணம் போன்ற சொற்கள் பயன்படுத்தி வருவாங்க. இலங்கை தமிழர் தான் யூஸ் பண்ணுறாங்க. தற்போது தமிழகத்தில் வழக்கில் இல்லை, ஆனால் தமிழ் இலக்கியத்தில் இருந்திருக்கு. அடுத்தது பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா தற்போது அரிதாக தான் இருக்குது. அடுத்தது எழுத்து மொழிக்கானதாக இருக்குது. இந்த வேர்டு வந்து எழுத்து மொழிக்கானதாக தான் இருக்குது, நம்ம பேசுகிற மாதிரி இல்லை. பிற எழுத்துக்கள் சொல்லின் முதல்ல வந்தால் பிறமொழி எழுத்து சொற்கள்னு சொல்லுவாங்க, ஒலிபெயர்ப்பு சொற்கள் சொல்லுவாங்க. பிற எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதல்ல வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக தமிழ் மொழி கிடையாது, பிற மொழி எழுத்துக்கள் தான். இல்லைன்னா ஒலிபெயர்ப்பு எழுத்துக்கள், மொழிபெயர்ப்பு சொல்லுவோம் இல்லையா, அதாவது மொழிபெயர்ப்பு எழுதியிருக்காங்க இல்லையா, அதில் ஒலிபெயர்ப்பு சொல்லுன்னு தான் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தா மொழி இறுதி எழுத்துக்கள் எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்னா 24 எழுத்துக்கள் இருக்குது. அது என்னென்னா உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 11. உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 11, குற்றியலுகரம் 1, டோட்டலாக 24 எழுத்துக்கள். அப்போ மெய்யெழுத்துக்கள் 11ன்னு சொன்னோம் இல்லையா, எதுன்னா மெல்லின எழுத்தும் இடையின எழுத்தையும் பார்த்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? மொத்தத்தில் அந்த மெல்லின எழுத்தில் இங்கு மட்டும் வராது. அப்போ டோட்டலாக இதில் 5 + 6 டோட்டலாக 11. அதே மாதிரி முதல்ல வரும்னு சொல்லியாச்சு, சாரி மொழிக்கு இறுதியில் வரும். முதல்ல வராது, இறுதியில் வராது பார்த்திங்கன்னா வல்லின எழுத்துக்கள் கசட தபரன்னு இருக்கும் இல்லையா, கசட தபரம் இருக்கும் இல்லையா, அது 6ம் இங்குங்கிற எழுத்தும் வந்து மொழிக்கு இறுதியில் வராது. பழைய இலக்கண நூலாளர் வந்து மொழி இறுதி குற்றியலுகர எழுத்தத்தை சேர்த்து கொண்டிருக்காங்க. பழைய இலக்கண நூலாளர் வந்து குற்றியலுகரத்தையும் சேர்த்திருக்காங்க மொழி இறுதி எழுத்துக்கள்லாம்.
இந்து இன்னு இந்து இவ்வு இது பார்த்திங்கன்னா மூணும் பழைய இலக்கிய வழக்கில், இது வந்து இலக்கிய வழக்கில் சொல்லின் இறுதி எழுத்தாக வந்திருக்கு. ஆயினும் இன்றைய வழக்கில் இவ சொல்லுக்கு இறுதி எழுத்தாக இல்லை. அதாவது இந்த மூணு எழுத்தும் சொல்லின் இறுதியில் அப்போ வந்திருக்கு, ஆனால் இப்போ இல்லை. ஓகேங்களா? புணர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம லாஸ்ட்டு இதில் பார்க்குற மாதிரி தான் பாருங்கள். தமிழ் கூட்டல் அரசி தமிழரசி, இது நிலைமொழி, இது வருமொழி, ரெண்டும் புணைஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா இறுதி எழுத்தும் இதில் இருக்கிற இறுதி எழுத்தும் வருமொழியில் முதல் எழுத்தும் இணையிறது தான் வந்து புணர்ச்சின்னு சொல்கிறாங்க. இது வந்து உயிரீறு மெய்யீறுன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். நிலைமொழி ஈறு அப்படின்னாவே நிலைமொழியை பேஸ் பண்ணி வரும், நிலைமொழியை பேஸ் பண்ணி வரும். ஓகேங்களா? அதே பாருங்க, மணி கூட்டல் மாலை மணி மாலை, நீ வந்து இன்னு கூட்டல் ஈயா பிரிஞ்சு இங்கே வந்து உயிர் எழுத்து கடைசியாக இருக்குது, அப்போ உயிர் ஈறு. அதே வந்து பொன் கூட்டல் வண்டு, இந்த நிலைமொழியில் ஈற்றெழுத்து பார்த்தீங்கன்னா மெய் எழுத்தாக இருக்குது, அப்போ உயிர் ஈறு மெய் ஈறு இதுதான். அடுத்தது உயிர் முதல் மெய் முதல், முதல்னாவே வருமொழியை பேஸ் பண்ணி வரும். வாழை கூட்டல் இலை, அப்போ வாழை இலை வந்து முதல் எழுத்து பார்த்திங்கன்னா வருமொழியில் உயிர் எழுத்தாக இருக்குது, அப்போ உயிர் முதல். வாழை கூட்டல் இலை வாழை இலை. மெய் முதல் அப்படின்னா வருமொழியில் பார்த்தீங்கன்னா நீ இருக்குது, அப்போ இன்னு கூட்டல் நீன்னு பிரிச்சிருக்கோம், அப்போ வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது மெய்யே எழுத்து, அப்போ மெய் முதல். தமிழ் கூட்டல் நிலம் தமிழ் நிலம். இப்போ எழுத்துக்களின் அடிப்படையில் புணர்ச்சி பாருங்களா. சொற்புணர்ச்சியில் நிலைமொழி இறுதி எழுத்தாகவும் வருமொழியில் முதல் எழுத்தாகவும் எழுத்துக்கள் சந்திக்கிற முறையில் நான்கு விதமாக பிரிக்கலாம் எழுத்துக்கள் அடிப்படையில். ஓகேங்களா? எழுத்துக்களின் அடிப்படையில் புணர்ச்சி வந்து நான்கு விதத்தாக பிரிச்சிருக்கலாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. சொற்புணர்ச்சியில் நிலைமொழி இறுதி எழுத்தாகவும் வருமொழியில் முதல் எழுத்தாகவும் வச்சு நான்கு இதாக பார்த்துக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அது என்னன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கே என்னன்னு பார்க்கும்போது உயிர் ப்ளஸ் உயிர், அதாவது நிலைமொழி இது வருமொழி. நிலைமொழியில் ஈற்று எழுத்து, வருமொழியில் முதல் எழுத்து. ஓகேங்களா? வருமொழியில் முதல் எழுத்து. அப்போ நிலைமொழியில் ஈற்று எழுத்து உயிராகவும் வருமொழியில் முதல் எழுத்து உயிராகவும், அதே நிலைமொழியில் ஈற்றெழுத்து மெய்யாகவும் வருமொழியில் முதல் எழுத்து உயிராகவும், நிலைமொழியில் ஈற்றெழுத்து உயிராகவும் வருமொழியில் முதல் எழுத்து மெய்யாகவும், நிலைமொழியில் ஈற்றெழுத்து மெய்யாகவும் வருமொழியில் முதல் எழுத்து மெய்யாகவும் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. மலை கூட்டல் அருவி, உயிர் முதல் உயிர். இப்போ லை வந்து உயிர் மெய்ன்னு நம்ம பார்க்கக்கூடாது, இல்லு கூட்ட ஐயா பிடிக்கணும். கடைசியாக வர எழுத்து வந்து ஐ, ஐங்கிறது உயிர் எழுத்து. அப்போ அருவியில் வந்து ஆ வந்து உயிர் எழுத்து, அப்போ உயிர் ப்ளஸ் உயிர். அடுத்தது தமிழ் கூட்டல் அன்னை. இதில் பார்த்தீங்கன்னா ஈற்று எழுத்து வந்து மெய் எழுத்தாகவும் முதல் எழுத்து வந்து உயிராகவும் இருக்குது. அப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா தென்னை கூட்டல் மரம். நை வந்து எப்படி பிரிக்கணும்? இன்னு கூட்டல் ஐயா பிரிக்கணும். அதில் கடைசியாக வருது ஐ. அப்போ உயிர் எழுத்து, வருமொழியில் முதல் எழுத்து இம்மு கூட்டல் ஆவா இருக்குது, இம்மு வந்து மெய் எழுத்து.
அடுத்தது பார்த்திங்கன்னா மெய் கூட்டல் மெய், தேன் கூட்டல் மலை. தேன் கடைசி ஈற்றெழுத்து மெய் எழுத்து, மலை வந்து இம்மு கூட்டல் ஆவா பிரிக்கிறோம், அதில் இம்மு வந்து மெய் எழுத்து. அடுத்தது சொற்களின் அடிப்படையில் புணர்ச்சியை பிரிக்கலாம். சொற்களின் அடிப்படையில் புணர்ச்சியை பிரிக்கலாம். இப்போ வந்து இலக்கண வகையால் வந்து சொற்கள் பார்த்திங்கன்னா 4 வகைப்படும். இவற்றுள் இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பெயரையும் வினையும் சார்ந்து வரும். இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பெயரையும் வினையும் சார்ந்து வருகின்றன. இவ்விரு சொற்களும் நிலைமொழியையும் வருமொழியும் வந்தாலும் அவற்றில் புணர்ச்சி எழுத்துக்களின் புணர்ச்சியாகும். புணர்ச்சி வந்து அது அவற்றின் புணர்ச்சி வந்து எழுத்துக்களின் புணர்ச்சின்னு சொல்லுவோம். அதாவது இலக்கண வகையில் சொற்கள் 4 வகைப்படும். அவற்றில் இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் எதை சார்ந்து வரும்னா பெயரையும் வினையும் சார்ந்து வரும். இந்த இவ்விரு சொற்களும் நிலைமொழியாகவும் வரும், வருமொழியாகவும் வந்தாலும் அவற்றோட புணர்ச்சி வந்து எழுத்துக்களின் புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. அப்போ நிலைமொழி பாருங்க, பெயர், அதாவது நிலைமொழி ஈற்றெல்லாம் கிடையாது, டோட்டலாகவே நிலைமொழி ஒரு பெயராகவும் வருமொழி ஒரு பெயராகவும். பெயர் 4 இலக்கண வகை சொற்கள் பார்த்திங்கன்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், அதுதான் சொல்லியிருக்காங்க. இப்போ பெயர் வினை வச்சு சொல்கிறாங்க, சாரி பெயரும் வினை வச்சு சொல்கிறாங்க, கரெக்டு தான். நிலைமொழி வந்து பெயராகவும் வருமொழி பெயராகவும் பார்த்திங்கன்னா கனி, சாறு, இது ரெண்டுமே பெயர். அப்போ கண்டிப்பாக இது என்ன பெயர் பெயர் தொடர்னு சொல்லுவாங்க. நிலைமொழி பெயராகவும் வருமொழி வினையாகவும் இருந்தால் இப்போ பாருங்க, பெயர் வந்து தமிழ், வினை வந்து படி. அப்போ பெயர் வினை தொடர். அடுத்தது வினை கூட்டல் வினை, நடந்து கூட்டல் செல். அப்போ வினை வினை தொடர். வினை கூட்டல் பெயர். அப்போ நிலைமொழி வினையாகவும் வருமொழி பெயராகவும் இருக்கணும். படித்த கூட்டல் நூல், படித்த நூல். அப்போ வந்து வினை பெயர் தொடர்னு சொல்கிறாங்க. புணர்ச்சியில் எழுத்துக்களின் சந்திப்பாகவும் சொற்களின் சந்திப்பாகவும் அமையுது. புணர்ச்சி பார்த்தீங்கன்னா எழுத்துக்களின் சந்திப்பாகவும் சொற்களின் சந்திப்பாகவும் அமையுது. ஒலி கூறுகளாகவும் பொருள் கூறுகளாகவும் சந்திக்கும் நிகழ்வும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குற்றியலுகர ஈறு. சார்பு எழுத்துக்களுள் ஆயுதம் சொல்லின் முதல்ல வராது. குற்றியலுகர ஈறு, அப்போ ஈற்றெழுத்து எப்படி இருக்குன்னா சார்பெழுத்துக்களுள், சார்பெழுத்துக்கள்னா முதல் எழுத்தும் உயிரெழுத்தும், அதாவது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து வருவது முதல் எழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள்னா அந்த சார்ந்து வருவது, அந்த உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களையும் சார்ந்து வருவது சார்பெழுத்துக்கள்னு சொல்லுவோம். சார்பெழுத்துக்களில் ஆயுதம் பார்த்திங்கன்னா சொல்லின் முதலிலோ இறுதியிலோ வராது. குற்றியலுகரம் நுந்தை தவிரவும் ஈற்று எழுத்துல வராது. ஓகேங்களா, முதல்லையும் வராது. அடுத்தது குற்றியலிகரம் பார்த்திங்கன்னா சொல்லின் முதல்ல வராது. குற்றியலுகரம் 6 வகை சொல்லில் இறுதியில் வருகின்றன. குற்றியலுகரம் பார்த்திங்கன்னா 6 வகை, அதாவது நம்ம பார்த்தோம் இல்லையா, மென்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், அப்புறம் உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த இதுலேயும் வராதுன்னு சொல்கிறேன், அதாவது அதில் தான் வரும். ஓகேங்களா.
அதாவது நுந்தை தவிர வராது. அடுத்தது பார்த்திங்கன்னா குற்றியலுகரம் சொல்லின் முதலில் வராது. குற்றியலுகரம் 6 வகை சொல்லிலும் இறுதியில் வரும். குற்றியலுகர ஈற்றில் வரும் நிலைமொழி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குற்றியலுகர ஈறுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா குற்றியலுகர நிலைமொழின்னு சொல்லுவாங்க. இதுதான் குற்றியலுகர ஈறு. அதாவது இப்போ குரங்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ இது இப்போ கூ பார்த்தீங்கன்னா குற்றியலுகர எழுத்து. இதுக்கு முன்னாடி வந்து மெல்லினம் வர்றதுனால அது வந்து மெல்லின குற்றியலுகரம் சொல்லுவாங்க. இப்படி வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ தவறான இணையை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மொழி குட்டல் மொழி வந்து உயிர், ஆளுமையும் உயிர், தமிழும் தமிழ் இல்லை. இது எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லீ வந்து இல்லு கூட்டல் ஈன்னு வரும். அப்போ வந்து உயிரெழுத்து ஆளுமைக்கு உயிரெழுத்து வரும். அப்போ இல்லு மெய்யெழுத்து, இது வந்து உயிரெழுத்து கரெக்டு. அடுத்தது இல்லு வந்து மெய்யெழுத்து, ஆனால் இங்கே உயிர் கொடுத்துருக்காங்க. ஆ வந்து உயிரெழுத்து, இங்கே மெய் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் தவறு. அடுத்தது பார்த்திங்கன்னா சென்னை மாகாணத்துக்கு தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் செய்த முதல்வர் யாருன்னா அண்ணா. தொழிலாளர்களின் தந்தை கல்யாண சுந்தரனார். உயிரை உணர்வை வளர்ப்பதே தமிழ் அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். பொதுவுடைமை கொள்கையின் முன்னோடியாக ஒருவர் ஜீவானந்தம். பொது உடைமை கொள்கையின் முன்னோடியாக ஒருவர் ஜீவானந்தம். பேச்சு வழக்கில் எழுத்து வழக்காக மாற்றுக. காலங்காத்தால எந்திரிச்சு படித்தா ஒரு தெளிவு கிடைக்கும். அதிகாலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். முயற்சி செஞ்சால் அதுக்கேற்ற பலன் வராமல் போகாது. முயற்சி செய்தால் அதுக்கேற்ற பலன் வராமல் போகாது. காலத்துக்கேற்ற மாதிரி புதுசு புதுசாக மொழி வடிவத்தை மாற்றணும். காலத்திற்கேற்ற மாதிரி புதிது புதிதாக மொழி வடிவத்தை மாற்ற வேண்டும். ஒவ்வொருத்தரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் கவனமாக பதிய வைக்கணும். ஒவ்வொருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது எல்லாவற்றையும் கவனமாக பதிய வைக்க வேண்டும். தேர்வெழுத வேகமாக போங்க, நேரம் கழிச்சு போனால் பதட்டமாயிரும். தேர்வெழுத வேகமாக போங்கள், நேரம் கழித்து போனால் பதற்றமாகிவிடும். குரங்கு குட்டி அப்படின்னு இருக்குது. இது குற்றியலுகர புணர்ச்சி. நம்ம இங்கே சொன்ன மாதிரி வந்து குற்றியலுகரம் முன்னாடி வந்து குற்றியலுகரம். ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மெல்லின குற்றியலுகரம். ஓகேங்களா? அப்போ குரங்கு குட்டல் குட்டி குற்றியலுகர புணர்ச்சியை விளக்குகன்னு சொல்லியிருக்காங்க. குரங்கு குட்டல் குட்டி. அப்போ கூ வந்து இக்கு குட்டல் ஊ, இங்கே உயிர் வருது. இங்கே கூ வந்து இக்கு குட்டல் ஊ, அப்போ இங்கே மெய்யு வருது. ஓகேங்களா? உயிர் குட்டல் மெய், அப்போ வந்து வல்லினம் மிகுது. ஓகேங்களா? நார்மலாகவே இரு பெயரிட்டு பண்புத்தொகை. குட்டினாவே எல்லா வகை குட்டியும். ஓகேங்களா? அதில் வந்து குரங்கு இருக்கிறது வந்து இரு பெயரிட்டு பண்புத்தொகை. அதாவது சிறப்பு பெயர் முன்பும் பொது பெயர் பின்பும் வந்துச்சுன்னா அது இரு பெயரிட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். அப்போ குரங்கு குட்டி.
PART 1 வீடியோ இதுங்க. இதை தொடர்ந்து PART 2 வீடியோஸ்லாம் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.